பார்வையாளர்களுக்கு வணக்கம். irai bhakthi tv பார்வையாளர்களுக்கு ஒரு சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைவ் கனெக்ட் பண்ணது ட்ராப் ஆகிடுச்சு. இந்த ராகு கால லைவ் பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு சில விஷயம் வந்து நம்மளோட வாடிக்கையாளர்களுக்கு நிறைய கனெக்டான விஷயத்த நம்ம டைரெக்டாக ஷேர் பண்ணுறோம். உதாரணமாக ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண் தீர்வு காண்பதற்கு நம்ம ஒரு சில டைம் பீரியட் பயன்படுத்துவோம், சரிங்களா? அது ஒவ்வொரு நாளுக்கும் வந்து ஒரு சில கிழமைகளினுடைய ஹோரைகள் பயன்படுத்தப்படுகிறது. அதில் ஒரு வளர்ச்சிக்காக, முன்னேற்றத்திற்காக, ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வுக்காக வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிக சக்தியானதாக இருக்கும். குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் கடகராசியில் பயணிக்கக்கூடிய சூரிய பகவானுடைய ஆற்றலானது ஆடிக்கிழமை, ஆடி மாதத்தில் மட்டும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை நம்ம அதிகமாக போற்றுவதற்கு காரணம் அப்படிங்கிறது இருக்குது. உதாரணமாக ஆடி மாதம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு நான்காம் இடமான கடகராசியினுடைய தத்துவம். இந்த நான்காம் இடம் வந்து பார்வதி தாயாரினுடைய தத்துவ ரகசியங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வெள்ளிக்கிழமையில ஒரு பத்தரையிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் வரக்கூடிய ராகு காலம், இந்த வெள்ளிக்கிழமையில இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய ராகு காலமும் வச்சுக்கலாம். அடுத்த வெள்ளிக்கிழமை அடுத்த வெள்ளிக்கிழமைன்னு இந்த வெள்ளிக்கிழமையில மட்டும் நம்ம வந்து ஒரு தந்திரமாக பண்ணக்கூடிய ஒரு ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து அதிக ஆற்றலாக இருக்கும். உதாரணமாக கடன் சுமையினால் பாதிக்கப்படக்கூடியவர்கள், சொத்து பிரச்சனைலாம் இருக்கும் இல்லையா? இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது ப்ராப்பர்ட்டி, மண், மனை, இடம், சொத்தால் வந்து நமக்கு ஒரு லோன் வாங்கிறது, ப்ராப்பர்ட்டினால் லோன் வந்து லோனால் நெருக்கடியில் இருக்கிறது. நம்ம என்ன ஒரு பிரச்சனையில் இருக்கிறோமோ அந்த பிரச்சனையை நம்ம நேரடியாக இந்த ராகு கால நேரத்தில் நம்ம எந்த சூழ்நிலையில் வேலை பார்க்குற இடத்துல இருக்கிறோம் அல்லது வீட்டில் இருக்கிறோம், எங்கே இருந்தாலுமே பரவாயில்ல, இதை கரெக்டாக இந்த ராகு பீரியடில் நம்ம இதை என்ன பண்ணணும்னா தந்திரமாக வந்து ஒரு சில பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ராகு வந்து ஒரு விஷயத்தை வாரி கொடுக்கக்கூடிய தெய்வமாக, பிரம்மாண்டமான தெய்வமாக பிரபஞ்சத்தில் நம்மளுடைய இந்த நவ கிரகங்களில் ராகு ராகு வந்து பிரம்மாண்டக்காரகன்னு சொல்லப்படுகிறது. ஒரு விஷயங்களை கொட்டி கொடுக்கணும் அப்படின்னா ராகுவோட அம்சம் வந்து வே வேணும். உதாரணமாக இந்த ராகு பீரியடில் நம்ம ஒரு சில பண வரவு வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த ராகு பீரியடில் நம்ம பண்ணக்கூடிய ஒரு மிக நுட்பமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு பிரச்சனை வந்து ரொம்ப வருஷமாக இழுத்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப மாதமாக வந்து நம்ம ஒரு விஷயம் எதிர்பார்த்துட்டே இருக்கோம், அது இன்னுமே கனெக்ட் ஆகவே இல்லை. அப்படி வரக்கூடிய விஷயங்களை இந்த ராகு பீரியடில் நம்ம நார்மலாக ஒரு ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. இது முழுக்க தந்திரமானது, நம்மளுடைய அனுபவத்தில் வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்து கனெக்ட் ஆன விஷயம். இந்த ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் வரும் ராகு காலம் கொஞ்சம் சக்தி அதிகமாக இருக்குது, அதில் சில சூட்சமங்கள் இருக்குதுங்கிறதுனால நம்ம நேரடியாகவே சொல்கிறோம். இது குறிப்பாக இந்த பன்னெண்டு மணிக்குள்ளே உங்களுடைய தேவைகளாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கலாம். அது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு ஒன்பது முறை ஒரு பேப்பரில் எழுதுங்க. ஒன்பது முறை. அது வந்து ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தத்துவங்கள் இருக்குது, பிரபஞ்ச ஆற்றல், பிரபஞ்ச தத்துவம் இருக்குது. அதை வந்து எழுதி அதில் மஞ்சள் தடவி வைக்கணும். நார்மலாக மஞ்சள் தடவிட்டு ஊதுபத்தி காமிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கையில் வந்து நல்லா ஒரு மணக்கிற மாதிரி ஒரு பர்ஃப்யூம் வந்து பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சம் எடுத்து நல்லா ரப் பண்ணிவிட்டு அந்த நம்ம எழுதியிருக்கோம் இல்லைங்களா, ஒரு ஒரு பிரச்சனையை ஒரு விஷயத்த நம்ம விண்ணப்பமாக எழுதுறோம் இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா ரஃப் பண்ணணும். அதில் ரஃப் பண்ணி அதனுடைய வாசனை வந்து பிரபஞ்சத்தில் கலக்கிற மாதிரி செஞ்சு அதை நம்ம பூஜை அறையிலையோ அல்லது வீட்டினுடைய தென்மேற்கு பக்கமோ அல்லது தெற்கு பக்கமோ மேற்கு பக்கமோ அதை வச்சிடுறது நல்லது. குறிப்பாக இப்படி வைக்கிறதுனால பிரபஞ்ச ஆற்றல் அடைந்து நேரடியாக இந்த ராகு பீரியட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய தத்துவத்தை இயக்குது. இதை நம்ம எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத அதிகபட்சமாக ஒன்பதாவது நாள், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது நாள், இருபத்தி ஏழாவது நாள் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வு, இந்த விஷயம் வந்து இயங்குது, அடுத்த கட்டம் நகருது அப்படிங்கிறது நம்மளால ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த ராகு வெள்ளிக்கிழமையில் உள்ள ராகு கால ரகசியம் என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில ஆக்சுவலாக ரிஷபராசியில பொதுவாக தத்துவங்கள், அதாவது மூல நூல்களில் பஞ்சாங்கங்களில் வந்து ராகு பகவான் அங்கே நீச்சமாகிறதா போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து உண்மையாகவே ராகு அங்கே உச்ச பலனை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்து அப்போ நம்ம ரிசீவ் பண்ணுறது பல மடங்காக பெருகும். உதாரணமாக அந்த நேரத்தில் நம்ம வந்து வாங்கக்கூடிய பொருளாதாரத்தை இயக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பண வரவு வச்சுக்கிறது நல்லது. அல்லது ஒரு கடன் வந்து நம்ம அடைக்கணும், கடன் அடைக்கணும், ஒரு பெரிய கடன் இருக்குது, ஒரு தீராத கடன் இருக்குது, ப கடனுடைய ஒரு சிறு பகுதியை நம்ம இந்த ராகு டைமில் கொடுக்கும் பொழுது சுலபமாக அந்த கடன் வந்து அடைஞ்சு தீர்வுக்கு வரும். உங்களுடைய பிரச்சனை வழக்காக இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய தேவைக்கான கடன் சுமையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் வேண்டுதலை விண்ணப்பமாக எழுதி நம்ம சொன்ன மாதிரி பயன்படுத்துங்க, மிக அருமையாக வேலை செய்யும். இது இந்த வெள்ளிக்கிழமையில இந்த ஆடி மாசத்துல மட்டும் வரக்கூடிய தத்துவங்கள பிரபஞ்ச ஆற்றல் பயங்கரமாக இயங்கி அது உங்களுக்கு வந்து ஒரு டேலி பண்ண அனுபவத்தில் பார்த்த விஷயம் பயன்படுத்திக்கோங்க. வேறு எதுவும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக நம்மளுடைய Irai bhakthi tv சேனலில் கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். அல்லது உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய பிரச்சனைகளை தீர்வுகள் வர மாதிரியான தெரிஞ்சுக்கிற மாதிரியான நம்ம நிறைய வீடியோ பதிவுகள் வந்து போட்டிருக்கோம். என்ன மாதிரி பதிவுகள் வேணும் அப்படிங்கிறது நீங்கள் கருத்துக்களாக பதிவு பண்ணலாம். நன்றி. பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த வீடியோவை பயனுள்ள தகவல்களை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அல்லது உங்களுக்கு ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா நீங்களுமே பயன்படுத்திக்கோங்க. குழந்தை இல்லாத நபர்கள் கூட எனக்கு வந்து ஒரு குழந்தை கரு உருவாக வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் விண்ணப்பமாக எழுதி பிரபஞ்சத்திட்ட ஒப்படைச்சி நம்ம அதை தூபம் காட்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை கனெக்ட் பண்ணலாம். ஒரு தீராத கடன் பிரச்சனை இருக்குது, அதையும் நம்ம எழுதலாம். தீராத வழக்கு இருக்குது, அதையும் எழுதலாம். தீராத நோயினால் வந்து ஒரு விமோச்சனம் இல்லாமல் இருக்குது, அதையும் எழுதலாம். ஒரு பெரிய பண வரவு தடங்கலாயிட்டே இருக்குது, அதையும் எழுதலாம். விமான பயணங்கள் தடங்கலாகுது, வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போக முடியல, சஃபர் ஆகிட்டே இருக்குது, அதையும் எழுதலாம். எழுதி பயன்படுத்துங்க. நன்றி. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். தொடர்ந்து இணைந்திருங்கள் இறை பக்தி டிவியோடு. மேலும் தகவலுக்கு, மேலும் சில வீடியோ பதிவுகளுக்கு நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. நன்றி.